மரக்கிளைகளில் ஏறி நிற்கிறாங்க, கட்டிடங்களில் ஏறி நிற்கிறாங்க, ஆபத்தான முறையில் ரசிகர்கள் வந்து செயல்படுறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறாங்க.
ம்.
உடனே கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. பெரம்பலூர்லலாம் அவர் போகிறதுக்கு முன்னால் கம்ப்ளீட்டாக கரண்ட்டு கட் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது சரியான நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
ஆமா. ம்.
ஏகப்பட்ட டிரான்ஸ்ஃபார்மர் மேலே, லைட் கம்பத்து மேலே நிற்கிறான் ஏறி. ஷாக் அடிச்சதுன்னா என்ன ஆகுது?
ஓகே.
டிரான்ஸ்ஃபார்மரில் 10 பேர் நிற்கிறான்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. யார் பொறுப்பு? விஜய் பொறுப்பா, இல்லை ஸ்டாலின் பொறுப்பா, இல்லை டிஜிபி பொறுப்பா, தலைமைச் செயலாளர் பொறுப்பா, யார் பொறுப்பு?
ம்.
அப்போ அரசாங்கம் வந்து சில கட்டுப்பாடுகளை விதிப்பது நியாயம்தான் நமக்கு தோணுது. 8 மணி நேரம் திருச்சியில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுக்கு யார் காரணம்? விஜய் தான் காரணம்.
திட்டமிட்டு விஜய் செய்கிறாருன்னு.
அவர் திட்டமிட்டு செய்கிறாருலாம் நான் சொல்லலைங்க. திட்டமிட்டு செஞ்சாலும் திட்டமிட்டாமல் செஞ்சாலும் பாதிப்பு மக்களுக்கு இல்லை. இப்போ திருச்சியை பார்த்து மற்ற மாவட்டங்கள் உஷாராகும் இல்லையா? உஷாராகும் எப்படி இருக்கணும்? அரசாங்கம் உஷாராகும் இல்லை, நிர்வாகம் உஷாராகும் இல்லை, அரசு நிர்வாகம் உஷாராகும்.
ம்.
இதே கதையை அங்கே எப்படி நீங்கள் நடத்துவீங்க நான் கேட்குறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் அப்போ சனிக்கிழமை ஒரு இடம் நாரி போகுது 8 மணி நேரம்னா அது எப்படி அரசாங்கத்தால் அனுமதிக்க முடியும்?
ம்.
எலெக்ஷன் டைமில் பாதிப்பு வர்றது வேறங்க. 8 மணி நேரம் பாதிக்க யாருக்குமே வந்ததில்லை இது வரைக்கும். அப்படியே இப்போ நிற்கிற இடத்துல எல்லாம் நிற்கிறான்னா என்ன அர்த்தம்? நகர முடியாமல் நிற்கிறாங்கன்னா ஒரு அவசர கதிக்கு வேலைக்கு போகிறவங்க, ஏர்போர்ட் போகிறவங்க, ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்க, மருத்துவ சிகிச்சைக்கு போகிறவங்க, என்ன கதை? அவங்கெல்லாம் கதைலாம் என்ன? அவங்க எதுக்கு கஷ்டப்படணும்?